எபேசில என்ன செய்யறாங்கன்னா வந்து சில சீஷர்களை பார்த்து கேட்கிறார் அவர் வந்து, நீங்கள் பரிசுத்த ஆவி அபிஷேகம் பெற்றீர்களா? எத்தனை வருஷமா சபைக்கு நீங்க வரீங்க, அபிஷேகம் பெற்றீர்களா? ஹல்லேலூயா. இல்லைங்க, நாங்க சபைக்கு வரோம், நாங்க ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், நல்லா பாடுவோம், நல்லா ஜெபிப்போம், நல்லா பிரசங்கம் பண்ணுவோம், நல்லா எல்லாருக்கும் செய்வோம், எல்லாம் ஓகே தான். பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? எதுக்கு அது பரிசுத்த ஆவி? எதுக்கு நமக்கு இப்போ நமக்கு என்ன பிரயோஜனம்? ஆண்டவர் இயேசு ஒரு நாள் இரவிலே நிக்கொதேமு என்றதான ஒரு மனுஷன் வராரு அவர்கிட்ட. ஆண்டவரே, நான் பரலோகத்துக்கு போய் என்ன செய்யணும்னு கேட்ட உடனே ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கணும். நாங்க நீங்க என்ன பண்றீங்க, எல்லாரும் கூட ஜலத்தினாலே எல்லாரும் பிறந்தீங்க, சந்தோஷம். அதுக்கப்புறம் இன்னொன்னு இருக்கே, ஆவியினாலே பிறக்கணும். ஆவியினால் வார்த்தையினால் மறுபடி பிறக்க செய்தி, என்னை மறுபடி பிறக்க செய்தி. எதனால? ஆவியிலே, ஆவியில அனலா இருங்க, ஆவியில தேவனை துதிங்க. சபைக்கு வந்தோன்னு என்ன பண்ணும்? ஆவியில ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய பேரு ஆவியில ஜெபம் பண்றதே கிடையாது, சும்மா ஜெபம் பண்ணுவாங்க அவ்வளவுதான். ஆனா ஆவியிலே நிறைந்து ஜெபம் பண்ணும் போது அந்த ஜெபம் வேறே மாறும். எண்ணிலடங்காத பெருமூச்சுகளோடு நாம் ஜெபிக்கும் போது என்ன ஜெபிக்க என்று பரிசுத்த ஆவியானவர் உனக்கு வெளிப்படுத்துவார், உனக்கு உணர்த்துவார். எப்ப உணர்த்துவாரு? அபிஷேகத்திலே நிறைஞ்சி ஆவியிலே நிறைஞ்சு ஜெபம் பண்ணும் போதுதான் அந்த ஆவியான நமக்கு என்ன பண்ணுவாரு? உணர்த்துவாரு. இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில அபிஷேகம் கிடையாது, பரிசுத்தாவியும் கிடையாது. அதனாலதான் அப்படியே வெறுமையா இருக்காங்க. இன்னும் எப்படி சபைக்கு வந்தாங்களோ இன்னும் அப்படிதான் இருக்காங்க. வந்து வாழ்க்கையில எந்த மாற்றமும் கிடையாது. வந்து அன்னைக்கு விசுவாசிகள் வந்து ஒருமித்திருந்தார்களாம், ஒருமித்திருந்தார்கள், ஒருமித்து அப்பம் பிட்டார்கள், ஒரு மனமாயிருந்தார்கள். அங்க அற்புதங்கள் நடந்தது, அநேகர் ரட்சிக்கப்பட்டாங்க, ஞானஸ்நானம் எடுத்தாங்க. வந்து இதெல்லாம் எப்படி வந்தாங்க தெரியுமா? பெந்தகோஸ்து நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமித்து கூடி நூத்தி இருபது பேர் மேல் வீட்டார்ல ஜெபித்த போது பரிசுத்தாவி ஊற்றப்பட்டார். இதுதான் ரகசியம். பரிசுத்த ஆவியான உள்ள இருக்கிறதுனால தான் இப்ப அவன் என்ன பண்ண முடியுது, எல்லாம் வித்து அங்க கொண்டு விற்கிறாங்க. பொதுவா சாப்பிடலாம், பொதுவா சாப்பிடலாம். இது எப்படி வந்துச்சு? உள்ள யாரு இருக்காங்க இப்போ? ஆவியான சொல்லித்தராரு, இப்படிதான் நீ நடக்கணும். பாடுற பாட்டு, எப்படி நான் நடக்கணும், எப்படி நான் பேசணும், எங்கே நான் போகணும், எதுக்காக ஜெபிக்கணும் என்று சொல்லித்தாங்க ஆவியானவரே. ஆவியானவர் எனக்குள்ளே வந்து விட்டனாலே என்ன பண்ணுவேன், எல்லாவற்றையும் கர்த்தர் வெளிப்படுத்துவார்.
சாதாரண மனுஷன் இது செய்ய முடியாதுங்க. தெரியுமா உங்களுக்கு? வந்து பைபிள்ல போட்டிருக்கு, கர்த்தருடைய ஆவியானவர் சவுலை விட்டு போயிட்டாரு. எங்க போயிட்டாரு? தாவீதுக்குள்ளே வந்துட்டாரு. இப்ப வந்து அவர் சொல்ற பாத்தீங்க, நான் அல்ல, இது யுத்தம் கர்த்தருடையது, கர்த்தர் என்னோடு இருக்காரு. எங்க இருக்காரு? உள்ள இருக்காரு. என்னை கொண்டு கர்த்தர் செய்வார். அதான் சொல்றாரு பவுலு, நீங்க விசுவாசிகளான போது நீங்கள் அபிஷேகம் பெற்றீங்களான்ட்டாரு. பரிசுத்தாவி பெற்றீங்களா? அவன் கேட்கறான், அப்படின்னா அது எங்க கிடைக்கும்ன்றான் போயிட்டு. ஆனா பாருங்க, எங்க கிடைக்குமாவா? எங்க ஞானஸ்தானம் எடுத்து கேட்கிறாரு உடனே வந்து பவுல், எங்க ஞானஸ்தானம் எடுத்தீங்க? நாங்கள் யோவான் ஸ்நானக ஞானஸ்தானம், அது ஞானஸ்தானம் எடுத்தோம்ன்றான். அது இல்ல ஞானஸ்தானம், அது கீழே போட்டு வசனம், நான் இல்ல, எனக்கு பின்வத்து வராரு பாரு, அவர் உங்களுக்கு அக்னினாலே ஞானஸ்தானம் கொடுப்பார் என்று சொல்றார் யோவான் ஸ்நானகன். அதே உங்களுக்கு ஒண்ணும் தெரியல. இயேசுவானவர் என்ன செஞ்சாரு? யோர்தான்ல போய் முழுகி ஞானஸ்தானம் எடுத்தார். அதை நம்ம பாக்குறோம் வந்து. அப்ப நம்ம என்ன செய்யணும் வந்து மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கணும். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே நம்ம ஞானஸ்தானம் ஒவ்வொரு விசுவாசி முப்பது வயசு எடுத்தார் வந்து. நம்ம எப்ப எடுக்கணும் வந்து பதினெட்டு வயசு எடுக்கணும் வந்து. நம்ம நல்லா மெச்சூர்டு வந்த அப்பதான் ஞானஸ்தானம் எடுக்கணும். குழந்தையா இருக்கும் போது இப்ப என் பையனை கொண்டு போய் கொடுத்தா வச்சுக்க, ஞானஸ்தானம் தெரிச்சா வந்து திரும்ப வந்து அவனுக்கு அவனுக்கு என்ன தெரியும் பாவம் பத்தி? இப்ப அவனுக்கு வந்து ஞானம் வந்த அப்புறம் தான் ஸ்தானம் பண்ணும். அதான் ஞானஸ்தானம். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இங்கே சொல்றாரு பாருங்க, அவர் வந்து ஞானஸ்தானம் பெற்ற உடனே நீங்க என்ன செய்யணும்? அடுத்தது வந்து அபிஷேகம் பெற வேண்டும். வசனம் பாருங்க, ஆறாம் வசனம் பாருங்க, ஆறாம் வசனம் அஞ்சு ஆறு. அதை கேட்டபோது அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றார்கள். அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்த போது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தது. அப்போது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். பாருங்க, ஒண்ணு ஞானஸ்தானம். சில பேர் சொல்லுவாங்க, இல்ல இங்க சபைக்கு பத்து வருஷமா இருக்கீங்க, நீங்க ஞானஸ்தானம் எடுத்துக்கோங்க. இல்லைங்க, எனக்கு சில பொருத்தனை இருக்கு, என் பையனுக்கு கல்யாணம் பண்ணோம், என் பொண்ணு கல்யாணம் பண்ணோம், அதுக்கப்புறம் ஞானஸ்தானம். பொண்ணுக்கும் பையன் கல்யாணம் பண்றதை பண்ணிக்கோங்க, அதுக்கு ஞானஸ்தானம் சம்பந்தம் என்ன இருக்கு இப்போ? ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டோம்னா ஆண்டுக்குள்ள வந்த அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணக்கூடாது, யோசிக்க கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் யோசிக்கிறாங்க வந்து வைக்கலாமா வேண்டாமா காலுன்னு சொல்லிட்டு வந்து, அது இல்ல. அப்ப கர்த்தர் யோசிப்பார் உன்னை குறிச்சு. அப்புறம் நீ யோசிக்கும் போது அவர் யோசிக்க மாட்டார் உன்னை குறிச்சு. எனக்காக என்ன செய்தாய்? ஒரு ஸ்தானம், ஒரு ஞானஸ்தானம் இருக்கிறதுக்கே பயப்படுறாங்க. ஐயோ எதுவும் உள்ள போய் நம்ம முக்கிடுறாங்க, உள்ள போய் ஒண்ணு யாரும் ஒண்ணு முக்க மாட்டாங்க.
ஹல்லேலூயா. அவர்கள் ஞானஸ்நானம் எடுத்த உடனே என்ன பண்ற பவுலு கைகளை வைத்தான மேல அபிஷேகம் வந்தது. என்ன பண்றாங்க அடுத்து அவங்க அங்க தீர்க்க தரிசனம் பேசுறாங்களா? அந்நிய பாஷையில பேசுறாங்க. எத்தனை பேருக்கு அந்நிய நீங்க அபிஷேகம் பெற்றீங்க விசுவாசிகளே? ஹல்லேலூயா. எத்தனை பேர் அபிஷேகம் பெற்றீங்க? எத்தனை பேர் சபைக்கு, எத்தனை வருஷம் சபைக்கு வர்றது முக்கியம் இல்ல. அபிஷேகம் பெற்று பவுல் அங்க போயிட்டு உங்க வீட்டுல கார் இருக்கா, உங்க சொந்த வீடு இருக்கான்னு கேட்கல. பவுல் அங்க போய் என்ன கேட்கிற போனு, அபிஷேகம் பரிசுத்த ஆவியை நீங்க பெற்றீர்களா? இன்னைக்கு நிறைய பேருக்கு என்னது எல்லாம் வாங்கணும் வாங்கணும் வாங்கணும். முக்கியம் எது தெரியுமா ஆண்டவர் பிள்ளைங்களுக்கு? அபிஷேகம். அபிஷேகம் எனக்குள்ளே ஆவியானவர், அபிஷேகம் என் தலைமையிலே ஆவியா எனக்குள்ளே. அப்போ அபிஷேகம் என் தலைமையிலே வந்தா ஆவியான உள்ள இருப்பாரா வந்து? இதுதான் நமக்கு மெயின். இது வேண்டாம். நிறைய பேருக்கு வந்து யாரையும் பத்தி கவலைப்படுறதே கிடையாது. ஆனா பவுல் சொல்றாரு, அபிஷேகம் கண்டிப்பாக பெறணும், அந்நிய பாஷைகளை பேசணும், ஆவியில் நிரம்பணும், அந்நிய பாஷை பேசணும், தரிசனம் பார்க்கணும், வெளிப்பாடு சொல்லணும். பாத்தீங்களா? தரிசனங்களை பார்க்கணுமா? அப்படியே கண்ணு மூடுனா கனவெல்லாம் வரும், சொப்பனெல்லாம் வரும். நம்ம கண்ணு பண்ணணும் கூட தெரியாது இருக்காங்க. யாருக்கு பயப்படணும் கூட தெரியல வந்து. ஹல்லேலூயா. அபிஷேகம் அன்னைக்கு சிம்சோன் அந்த அபிஷேகம் அவனுக்குள்ள வந்தா என்ன பண்றான்? ஒரு தாடி எட்டி டபா டபா அடிச்சு சாவச்சிடறான் ஆயிரம் பேர். நாம எப்படிங்க அது கயிறெல்லாம் அப்படியே அத்துறான் அப்படியே வந்து சங்கிலி எல்லாம் வந்து எப்படி அந்த அபிஷேகம் தான். அந்த அபிஷேகம் உள்ளே வரணும். அபிஷேகம் உள்ளே வந்தா ஆளு ஒல்லியா தான் இருப்பான். ஆனா ஆளுக்கு அபிஷேகம் வந்தா அவன் பவரே வேறமா இருக்கும். வந்து சொல்லுவாங்கல்ல, கரண்ட் வேற எப்படி இருக்கும் பாக்கிறதுக்கு சின்னதா தான் இருக்கும். அதை குடிச்சா என்ன ஆகும்? ஆள் க்ளோஸ் பண்றோம். அதை வயிறு பார்த்து நம்ம எடை போடக்கூடாது. அதை உள்ளக்க பவர் தான் முக்கியம் நமக்கு வந்து. அதே மாதிரிதான் ஆளு ஒல்லியா தான் இருப்பாங்க. நீங்க என்ன பண்ண யோசிக்க கூடாது வந்து அவனுக்குள்ள பவர் தான். ஹல்லேலூயா.